அன்பானவர்களே, அனைவருக்கும் வணக்கம். அதாவது நமக்கு இப்போ மழைக்காலம் ஆரம்பிச்சிட்டு இல்லையா? அதனால் எனக்கு தெரிஞ்சு சில சமூக ஆர்வலர்கள், அதாவது மக்கள் நலன் கருதி போராடுபவர்கள், அது யாருன்னா கிருஷ்ணகுமார் அண்ணன் இருக்கார். பிறகு நம்மளுடைய முன்னாள் மேயர் புவனேஸ்வரி அக்கா இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் வந்து எப்படின்னா அந்த இடத்துல போய் வீடியோ போடுறாங்க. எப்படின்னா அந்த ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஜங்ஷன் எடுத்துக்கிட்டோன்னா வருஷம் வருஷம் நமக்கு வந்து இந்த பிரச்சனை தீரவே மாட்டேங்குது. ஏன்னா தூர் வர மாட்டேங்காங்க, சாக்கடையில் அடைப்பு, மக்கள் அவதிப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, வண்டியில் போகிறவங்க விழுந்துருந்தாங்க, வீட்டுக்குள்ளே தண்ணி வந்துடுது. இது எல்லாமே நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம், சந்திச்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். ஆனால் கஷ்டப்படுறது யார்? நம்ம மக்கள் தான், நம்மளுடைய நண்பர்கள், அவங்க தான் மக்கள், வேறு யாரும் இல்லை. இப்போ இவங்கெல்லாம் அந்த இடத்துல இறங்கி போராடுதாங்க. ஆனால் போராடினா இவர்களுக்கு வந்து இவர்கள் ஏன், நான் என்ன சொல்கிறேன்னா, இவர்கள் எதுக்கு போராடணும்னு சொல்லுங்கள். ஏன்னா அவர் உங்கள் வீட்டிலேயே இருக்கலாம் இல்லையா? எதுக்கு போராடணும்? ஏன்னா மக்கள் நலன் கருதி போராடுதாங்க. ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் மக்களுக்கு எந்த ஆபத்தும் வரக்கூடாது. ஏன்னா நம்ம திருநெல்வேலி மாநகராட்சி மட்டும் இல்லை, தமிழ்நாடு முழுக்க இதே மாதிரி போராளிகள் நிறைய பேர் போராடிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. மக்கள் சேஃபாக இருக்கணும், சேஃப் அண்ட் செக்யூராக இருக்கணும். அதுக்காக தான் அவர்கள் இப்போ என்ன எடுத்துக்கிட்டிங்கன்னா, எங்கள் ஏரியா காந்தி நகர் பழையப்பேட்டை பழையப்பேட்டை வார்டில் வந்து ரோடு சரியில்லை, பாலம் சரியில்லை, அது சரியில்லை, இது சரியில்லைன்னா எல்லாமே நானும் வீடியோ போட்டிருக்கிறேன், நிறைய நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் இது எல்லாமே நூறு சதவீதம் நாங்கள் போராடியும் சரி செய்யப்படுகிறதா? அதுதான் இப்போ கேள்வி. இப்போ ஜங்ஷன் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப மோசமான நிலைமையில இருக்குது. இதை வந்து இந்த அரசாங்கம், நான் எந்த அரசாங்கத்தையும் குறையும் சொல்ல மாட்டேன், நிறையும் சொல்ல மாட்டேன். ஏன்னா எல்லா இடத்துலையும் நிறைகள் குறைகள் இருக்க தான் செய்யும் இல்லையா? ஆனால் நாம தான் அதை திருத்திக்கணும். இப்போ மக்கள் வந்து இந்த திமுக அரசாங்கத்தை நம்பி தான் ஓட்டு போட்டாங்க நாலரை வருஷத்துக்கு முன்னாடி. இன்னும் நாலஞ்சு மாதம் தான் இருக்குது முடிகிறதுக்கு. ஓகே, ஆனால் இந்த திமுக அரசானது நூறு சதவீதம் அன்றாடம், அதாவது மக்கள்கிட்ட அதை கொடுங்க இதை கொடுங்கன்னுலாம் கேட்கல. மக்கள் என்ன கேட்குறாங்க? போக்குவரத்து வசதி, சாலை வசதி, மக்களுக்கு இடையூறு இல்லாத சில விஷயங்களை தான் மக்கள் வந்து பண்ணி கொடுன்னு சொல்கிறாங்க. எங்களை மாதிரி சமூக ஆர்வலர்கள் தினம் தினம் போராடி கொண்டு இருக்கிறோம். இதை வந்து இந்த திமுக அரசு, ஏன்னா உங்களை நம்பி தான் வாக்கு போட்டிருக்காங்க இல்லையா? அப்போ அந்த திமுக அரசு, அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே பொறுப்பு தரப்பு யாருன்னா நம்ம மேயர், மரியாதைக்குரிய மேயர் இருக்கார், கிட்டண்ணா இருக்கார், கிட்டண்ண ராமகிருஷ்ணன் இருக்கிறாரு, அப்புறம் துணை மேயர் இருக்கிறாங்க கே ஆர் ராஜு. இவங்க தான் அதை வந்து சரி பண்ணி கொடுக்கணும். ஏன்னா எங்களை வந்து போராட விடாமல் நீங்கள் ஆக்கணும். புரியுதா உங்களுக்கு? நாங்கள்லாம் போராடவே கூடாது. அதே மாதிரி நீங்கள் மக்கள் நலன் கருதி யார் யார் எங்கெங்கே போராடுதாங்களோ அந்த இடத்துக்கு போய் அத்தனையும் நூறு சதவீதம் சரி பண்ணி கொடுங்க. ஏன்னா அரசியல்வாதிகள்னால் என்ன, மக்கள் நலனுக்காக தான் அரசியல்வாதிகள் இல்லையா? அதனால் சரி பண்ணி கொடுங்கன்னு உங்கள்கிட்ட தாழ்மையுடன் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். வாழ்க பாரதம், வளர்க தமிழகம். பாரத் மாதா கி ஜெய். ஜெய்ஹிந்த்.